ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் மறுபடியுமாக அன்புடன் வாழ்த்துக்கள் கூறி மற்றும் ஒரு விண்ணொளி நிகழ்ச்சிக்கு அழைக்கிறேன். எப்படி இருக்கிறீர்கள் அன்பு சகோதர சகோதரிகளே? மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நல்லது, இன்றைய நிகழ்ச்சியும் நாம் ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுத்து அவர்தாமே இந்த நிகழ்ச்சியை நம்ம ஒருவருக்கும் ஆசீர்வாதமாக தந்தருளுவார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு துதிகள் செலுத்துவோமா? ஆமெங்கள் பரலோக தகப்பனே, ஐயா, இந்த நாளிலேயும் அப்பா உங்களுடைய வார்த்தைகளோடு கூட இந்த மக்களை சந்திப்பதற்காக வென்று நீங்கள் காத்திருக்கிறீர்கள். அதற்காக நன்றி தகப்பனே. ஏனென்றால் அப்பா உங்களுடைய ஆலோசனைகளைப் போல, உங்களுடைய வழி நடத்துதலை போல இந்த உலகத்துல யார் எங்களை வழி நடத்த முடியும்? யார் எங்களுக்கு ஆலோசனை கூற முடியும்? ஆகையினாலே பரம தகப்பனே, இதோ இந்த நாளிலேயும் நாங்கள் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட வழியில நடக்க வேண்டும், என்ன மாதிரியாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி அப்பா நீங்கள் எங்களை ஆலோசனை சொல்லி வழிநடத்த போகிற தயவுக்காக நன்றி கூறுகிறோம். ஆம் பரம தகப்பனே, நிச்சயமாக உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது எங்களுக்கு ஆண்டவா வெற்றி உண்டு, சுபிட்சம் உண்டு, செழிப்பு உண்டு என்றெல்லாம் நாங்கள் நம்புகிறோம். ஆகவே இந்த நாளிலேயும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காக வென்று நீங்கள் வைத்திருக்கின்ற உங்களுடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம் பரம தகப்பனே. ஆகவே இந்த நிகழ்ச்சி ஒரு ஆசீர்வாதமான நிகழ்ச்சியாக காணப்பட போகின்ற தயவுக்காய் உங்களுக்கு நன்றி கூறி எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விட்டோம். பொறுப்பெடுத்ததற்காக நன்றி. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் ஒரு நல்ல பாடலோடு கூட இந்த நிகழ்ச்சியை நாம் தொடருவோம்.
நடத்துவார் நடத்துவார் இயேசு உன்னை நடத்துவார். திகையாதே கலங்காதே, இயேசு உன்னை நடத்துவார். இயேசு உன்னை நடத்துவார். நடத்துவார் நடத்துவார் இயேசு உன்னை நடத்துவார். நல்ல மேய்ப்பன் இயேசு இருக்கையில் சோர்ந்து போனாயோ மகனே நீ. நல்ல மேய்ப்பன் இயேசு இருக்கையில் சோர்ந்து போனாயோ மகளே நீ. பலப்படுத்தி நிறுத்துவார், கண்மலை மேலுன்னை கட்டிடுவார். பலப்படுத்தி நிறுத்துவார், கண்மலை மேலுன்னை கட்டிடுவார். நடத்துவார், நடத்துவார், இயேசு உன்னை நடத்துவார். கானக பாதையில் நடந்தாலும் காக்கும் கர்த்தர் உண்டல்லவோ. கானக பாதையில் நடந்தாலும் காக்கும் கர்த்தர் உண்டல்லவோ. கானானில் கொண்டு சேர்த்திடுவார், நீரூற்றுகளை நீ கண்டடைவார். கானானில் கொண்டு சேர்த்திடுவார், நீரூற்றுகளை நீ கண்டடைவார். நடத்துவார், நடத்துவார், இயேசு உன்னை நடத்துவார். திகையாதே கலங்காதே, இயேசு உன்னை நடத்துவார். இயேசு உன்னை நடத்துவார், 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 இயேசு உன்னை நடத்துவார்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற பல வாக்குத்தத்தங்களிலே ஒன்று, அவர் நம்மை நடத்துகின்ற ஒரு தேவன். அதாவது நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பித்து அந்த வழியிலே நடப்பதற்கான உதவிகளையும் நமக்கு செய்கிறவராக நம்முடைய ஆண்டவர் காணப்படுகிறார். ஆகவே இந்த நேரத்துல நாம் அது நிமித்தமாய் எவ்வளவாய் நாம் களிகூற வேண்டும் அல்லவா? ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய இந்த நாளிலேயும் கூட அந்த வாக்குத்தத்தம் தான் உங்களுக்கும் வருகின்றது. அவர் நம்மை நடத்த காத்திருக்கின்றார். கடந்த சில வாரங்களாக அவருடைய உயிர்த்தெழுதலை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம் அல்லவா? அதாவது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு உயிர்த்தெழுந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தேவனாக இருக்கின்றார். ஆகினாலே அந்த உயிர்த்தெழுதலின் தேவன் நிச்சயமாக நம்மை நடத்த முடியும். அவர் உயிரோடு இருக்கிறபடியால் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். சரி, தொடர்ந்து இந்த ஆண்டவராகிய இயேசு இப்பொழுது உயிர்த்தெழுந்து விட்டார். அதற்கு பிறகு அவருடைய சீஷர்கள் எல்லாரும் இப்பொழுது இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பற்றி பிரசங்கிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது உலகெங்கும் சென்று அவர்கள் பிரசங்கிக்கும்படியாக கேட்டுக்கொள்ளப்பட்டார்கள் அல்லவா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கடைசியாக கொடுத்த கட்டளை அதுதான். ஆகவே அவர்கள் இப்பொழுது எங்கும் சென்று ஆண்டவராகிய இயேசு உயிர்த்தெழுந்து இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதாக அவர்கள் அங்கே பிரசங்கிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அந்த செய்தியை கேட்டவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கவில்லை. அநேகர் விசுவாசித்தார்கள். இருந்தாலும் கூட அவர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த பிரசங்கத்தின் நிமித்தமாக, இப்படிப்பட்ட அறிவிப்பின் நிமித்தமாக பல இன்னல்கள் வந்தது. அநேகர் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். இதை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே பனிரெண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். அதாவது இப்பொழுது அந்த நாட்களிலே வாழ்ந்திருந்த ஏரோது என்று சொல்லப்படுகிற ராஜா இப்பொழுதுதான் யாக்கோபு என்கிற யோவானுடைய சகோதரனை அவன் கொலை செய்திருந்தான் என்பதாக இரண்டாவது வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த யாக்கோபு முதலானவர்கள் எல்லாரும் இப்பொழுது ஆண்டவராகிய இயேசுவுக்காக அவர்கள் வாழ ஆரம்பித்திருக்கிறார்கள். அவரை அறிவிப்பதிலே அவர்கள் மிகவும் மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய வாழ்க்கையையே தியாகம் செய்ய அவர்கள் ஆயத்தமாயிருக்கின்றார்கள். ஆகவே இப்படியாக இவர்கள் அந்த நாட்களிலே தங்களுடைய உயிரையும் பணயம் வைத்து அவர்கள் ஆண்டவர் இயேசுவுக்காக வாழ ஆரம்பித்த பொழுது அங்கே அவர்களுக்கு ஆபத்து வந்தது என்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இப்பொழுது யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை கொலை செய்த பின்னர் இப்பொழுது பேதுருவை அவ்விதமாக கொலை செய்வதற்கு இந்த ஏரோது ராஜா முற்படுகிறான் என்பதாக இந்த அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே இப்பொழுது பேதுருவையும் அவன் கைது செய்து சிறைச்சாலையிலே வைத்திருப்பதாக இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம்.
ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த பேதுருக்கு என்ன நடந்தது? ஏனென்று சொன்னால், இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட அநேக தடவைகளிலே ஆண்டவருக்காக நாம் பிரகாசிக்க முற்படுகின்ற பொழுது நிச்சயமாக கஷ்டத்துக்கூடாக நாங்கள் போகின்றோம். அது நமக்கு எச்சரிப்பாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் பாடுகள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நிச்சயமாக இதோ இந்த பேதுருடைய வாழ்க்கை நாம் இப்பொழுது பார்ப்போம் என்று சொன்னால் நாம் உற்சாகம் அடையக்கூடியதாக இருக்கும். அதாவது ஆண்டவருக்காக வென்று நாம் எழுந்து நிற்கிற பொழுதெல்லாம் நமக்கு வருகின்ற போராட்டங்களை எவ்விதமாக நாம் எதிர்நோக்க வேண்டும் என்று இதன் மூலமாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சரி, இப்பொழுது இந்த பேதுரு சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அங்கே அவர் எவ்விதமாக வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். குறிப்பாக ஆறாம் வசனத்திலே நாம் பார்ப்போமானால், பேதுரு இரண்டு சங்கிலிகளாலே கட்டப்பட்டிருக்கிற ஒரு வேதனையான நிலைமையை அங்கே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சங்கிலிகளால் கட்டப்பட்டு அவர் வைக்கப்பட்டிருக்கின்றார். இன்னொரு வகையிலே சொல்ல போனால் கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமை. ஆமன்பு சகோதர சகோதரிகளே, சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையிலே கூட இப்படிப்பட்ட கட்டப்பட்ட நிலைமைகள் கூடாக நாம் போவதுண்டு அல்லவா? அதாவது விடுதலை பெற முடியாத ஒரு நிலைமை. பாருங்கள், இந்த இடத்திலே நாம் இப்பொழுது பேதுருவை பார்ப்போமானால் சிறையிருப்பிலே இருக்கின்றார், சிறைப்படுத்தப்பட்டிருக்கின்றார். அதாவது எப்படியாக விடுதலை வரும் என்று தெரியாத ஒரு நிலைமை, ஒரு இருண்டு போன ஒரு நிலைமை என்று கூட நாம் சொல்லக்கூடும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, சில வேளையிலே ஆண்டவராகிய இயேசுவுக்காக நீங்கள் எழுந்து பிரகாசிக்கின்ற பொழுது அப்படி நடக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அனுபவத்துக்கூடாக ஒருவேளை நீங்கள் போவதுண்டு அல்லவா? அதாவது கட்டப்பட்ட ஒரு நிலைமை, சிறைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமை. இன்றைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை என்ன காரியம் அப்படியாக கட்டி வைத்திருக்கின்றது, என்ன காரியத்தினாலே நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறீர்கள் என்று நான் அறியேன். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இங்கே இந்த பேதுருவோ இப்பொழுது ஆண்டவராக இயேசுவின் நிமித்தமாக கட்டப்பட்டிருக்கிற ஒரு நிலைமையை நாம் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம் ஆறாவது வசனத்துக்கு நாம் வருவோம் என்று சொன்னால், இவர் இரண்டு சங்கிலியினாலே கட்டப்பட்டது மாத்திரமல்ல, அவர் இப்பொழுது காக்கப்பட்டிருக்கிறதையும் கூட நாங்கள் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் இப்பொழுது காக்கப்படுகிறார். அதாவது பூட்டப்பட்ட கதவுக்கு பின்பதாக அல்லது ஒரு சிறைப்படுத்தப்பட்டு அங்கே அந்த கதவுகள் பூட்டப்பட்ட நிலைமையிலே அவர் வெளியே வர முடியாத ஒரு இக்கட்டான நிலைமையிலே அவர் இருப்பதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, கட்டப்பட்டிருப்பது ஒரு விதமான ஒரு வேதனையான நிலைமை. ஆனால் இங்கே கதவுகளுக்கு பின்னாலே பூட்டப்பட்டிருப்பது இன்னும் ஒரு வகையான ஒரு வேதனை என்று நாம் சொல்லலாம். அதாவது பூட்டப்பட்ட கதவுகள். இங்கே இந்த பேதுருடைய வாழ்க்கையிலே அவர் வெளியே விடுதலை அடைய முடியாதபடிக்கு அவர் அடைக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலைமையை நாம் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு காரியத்தின் மூலமாக அடைக்கப்பட்டிருக்கிறீர்கள்? அதாவது கதவுகள் திறக்கப்பட மாட்டாதா என்ற ஏக்கத்தோடு கூட காணப்படுகிறீர்களா? ஒருவேளை எத்தனையோ கதவுகளை தட்டி பார்க்கிறீர்கள், அவைகள் திறக்கப்படுவதாக தெரியவில்லை. ஆகவே சோர்ந்து போய்விடுகின்றீர்கள். ஆனால் நன்றாக கவனியுங்கள், இங்கே இந்த பேதுரு எவ்விதமாக இந்த விதமான சூழ்நிலையின் நடுவிலே செயல்படுகிறார் என்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு முக்கியமான காரியங்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஒன்று வந்து இவருடைய நண்பர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். இப்படியாக பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் அங்கே சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள் என்பதாக நாங்கள் வாசிக்கிறோம். எத்தனை ஒரு அருமையான காரியம் அல்லவா? அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நீங்கள் பிரச்சனை கூடாக போய்கொண்டிருக்கிற பொழுது, கட்டப்பட்டிருக்கிற நிலைமையின் நடுவிலே, அடைக்கப்பட்டு போன நிலைமையிலே யாராவது உங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கான நண்பர்கள் இருக்கின்றார்களா? அப்படிப்பட்ட நண்பர்களை நீங்கள் சம்பாதித்திருக்கின்றீர்களா? ஆம், அதுதான் இங்கே நாம் கேட்கின்ற கேள்வியாயிருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏனென்று சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த பேதுருவால் ஒருவேளை இந்த நேரத்தில் ஜெபிக்க முடியாதபடிக்கு அவர் கட்டப்பட்டிருக்கின்றார். ஆனால் இவருக்காக மற்றவர்கள் ஜெபிக்கிற ஒரு நிலைமையை நாம் அங்கே பார்க்கின்றோம் அல்லவா? எவ்வளவு ஒரு அருமையான ஒரு காட்சி அது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட மக்கள் இன்றைக்கு உங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு நீங்கள் அங்கே தேடிக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நீங்கள் பிரச்சனை கூடாக போய்கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்காக ஜெபிக்கின்ற ஒரு மக்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கே அப்படிப்பட்ட ஒரு காட்சியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் விளைவாக என்ன நடந்தது என்பதை இப்பொழுது நாம் பார்க்க வேண்டும். அதாவது பாருங்கள், ரெண்டு சம்பவங்கள் நடந்தது. உண்மையில் மூன்று என்று நாம் சொல்லலாம். ஒன்று வந்து இந்த பேதுரு இப்பொழுது எப்படியாக காணப்படுகின்றார், இந்த சூழ்நிலையின் நடுவிலே அவர் எப்படியாக காணப்படுகின்றார் என்பதை நாம் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்கள், இவர் கட்டப்பட்டிருக்கின்றார். ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கிலிகளினாலே கட்டப்பட்டிருக்கின்றார். அதற்கு முதல் வசனங்களிலே நாங்கள் பார்த்தோம், அவர் இப்பொழுது அடைக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, இப்பொழுது அப்படியான சூழ்நிலையின் நடுவிலே அவர் அங்கே இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருக்கின்றார் என்பதாக நாம் வாசிக்கின்றோம். இரண்டு சேவகர் நடுவிலே நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பார்த்தீர்களா? அதாவது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடுவிலே அவரால் எப்படி இவ்வளவு நிம்மதியாக நித்திரை செய்யக்கூடியதாக இருந்தது என்று நாம் கேட்க வேண்டியதாக இருக்கிறது அல்லவா? அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே போராட்டத்துக்கூடாக போகும் பொழுது, பிரச்சனை கூடாக போகும் பொழுது உங்களால் நித்திரை கொள்ள முடிகின்றதா? ஒருவேளை நம்மில் அநேகம் பேர் சொல்லக்கூடும், இரவு இரவா என்னால் தூங்கவே முடியவில்லை, கடந்த இரவு முழுவதுமாக நான் போராடி கொண்டிருந்தேன், என்னால் நித்திரையே கொள்ள முடியவில்லை என்று சொல்லி ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலை நடுவிலே மிகவும் வேதனையோடு கூட நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படியானால் நிச்சயமாக அது ஒரு வேதனையான ஒரு காரியம்தான். அதாவது அது ஒரு நல்ல செய்தி என்று நாம் சொல்லக்கூடிய விதமாக அது காணப்படவில்லை. ஆம், ஆனால் இங்கே நாங்கள் என்ன தெரியுமா பார்க்கின்றோம்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இப்படியாகத்தான் சூழ்நிலை பாதகமாக இருந்த பொழுது அவர் நித்திரை பண்ணினார் என்று நாம் பார்க்கின்றோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? மத்தேயு எட்டாம் அதிகாரம் முதலான பகுதியிலே நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே கடும் புயல் வீசுகின்றது, சீஷர்கள் எல்லாரும் பதறி கதறி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரே ஒருவர் மாத்திரம் நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். அது யார்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று பார்க்கிறோம் அல்லவா? பாருங்கள், அதே விதமான ஒரு காட்சியை இப்பொழுது நாம் இந்த பேதுருவின் வாழ்க்கையிலே பார்க்கக்கூடியதா இருக்கிறது. ஒருவேளை பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான பாடம் இதுவா இருந்திருக்குமோ? ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, அடைக்கப்பட்டிருக்கின்றார், கட்டப்பட்டிருக்கின்றார். ஆனால் அதன் நடுவிலே நிம்மதியான நித்திரை, சமாதானமான நித்திரை. ஆம், நிச்சயமாக ஒருவேளை இந்த பேதுரு இந்த நேரத்திலே நம்பின ஒரு காரியம் என்ன தெரியுமா? என்னுடைய ஆண்டவர் எனக்கு போதுமானவராயிருக்கிறார், என்னுடைய சூழ்நிலை எதுவா இருந்தாலும் அவர் பார்த்து கொள்ளுகின்றவராயிருக்கிறார், அவர் என்னை நிச்சயமாய் விடுவிப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட அவர் அங்கே சமாதானத்தோடு கூட நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இது அவருடைய விசுவாசத்தை காண்பிக்கிறது அல்லவா? ஆம், இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வருகிற பொழுது, பிரச்சனைகள் வருகிற பொழுது உங்களுடைய விசுவாசத்தை எவ்விதமாக நீங்கள் காட்டக்கூடியதா இருக்கிறது? ஆனால் நிச்சயமாக நாம் ஆண்டவருக்குள் நம்பிக்கை வைத்தவர்களாக, அவரை சார்ந்தவர்களாக நாம் அமைதியோடு கூட நித்திரை பண்ணலாம். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இயேசு நம் சார்பாக செயல்படுகின்றவராக இருக்கின்றார். அவர் நமக்காக யாவையும் செய்து முடித்தது அவன் அல்லவா? ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆகவே பேதுரு அவ்விதமாக காணப்பட்டார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இப்பொழுது என்ன நடந்தது என்பது என்பதை குறித்து நாம் அங்கே தொடர்ந்து நாம் வாசிக்க கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், இப்பொழுது தூதன் வந்து என்ன செய்கிறார் என்பதாக இங்கே ஏழாம் வசனத்திலே தொடர்ந்து நாம் வாசிக்கின்றோம். அவன் பேதுருவை விலாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்புகிறான். உடனே பாருங்கள் என்ன நடக்கிறது என்று, சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்ததாக நாம் அங்கே பார்க்கின்றோம். சங்கிலிகள் விழுந்தன, அதாவது தானாய் விழுந்தன என்று நாம் பார்க்கிறோம். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, கட்டப்பட்டிருந்த நிலைமை, அதாவது பேதுரு சங்கிலிகளினாலே கட்டப்பட்டிருந்தார், பிரச்சனைகளினாலே கட்டப்பட்டிருந்தார், வேதனையினாலே கட்டப்பட்டிருந்தார். அவரை கட்டி வைத்திருந்த பிரச்சனை இப்பொழுது தானாகவே அகன்று போகிறதை நாம் பார்க்கிறோம். தானாகவே அந்த கட்டு அவிழ்ந்து விழுகின்றதை நாம் அங்கே பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இப்படியான காரியத்தை தான் இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அதாவது நம்மை கட்டி வைத்திருக்கின்ற காரியங்கள், நம்மை கட்டி வைத்திருக்கின்ற பிரச்சனைகள் தானாகவே அவிழ்ந்து விழும்படியாக, அவைகள் கலன்று விழும்படியாக தேவன் நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமா, தொடர்ந்து பாருங்கள், பத்தாம் வசனத்திலே இன்னும் ஒரு அற்புதம் நடக்கிறதை நாம் பார்க்கின்றோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அடைக்கப்பட்ட கதவுக்கு பின்பதாக அவன் காணப்பட்டான் என்று நான் சொன்னேன். ஆம், இப்பொழுது தானாக திறக்கின்ற கதவுகளை நாம் பத்தாம் வசனத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அவர்கள் இப்பொழுது நகரத்துக்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்த போது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது என்பதாக நாம் அங்கே வாசிக்கின்றோம். கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கின்றதா வாழ்க்கையிலே? ஒருவேளை அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் சொல்லுகிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் விடுதலை பெற முடியாதபடிக்கு பூட்டப்பட்ட கதவுகளுக்கு பின்னாலே நீங்கள் காணப்படுவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆம், தேவன் நமக்கு அந்த விதமான கதவுகளை திறக்க வல்லவராயிருக்கிறார். உண்மையில் இங்கு நாம் பார்க்கின்றோம் தானாக திறக்கப்பட்ட கதவு. அன்பு சகோதர சகோதரிகளே, அன்று பேதுருவுக்கு நடந்த அதே அற்புதம், அதே அதிசயம் இன்று உங்கள் வாழ்க்கையிலே நடைபெற முடியும். பாருங்கள், பேதுரு ஆண்டவருக்காக வாழ்ந்திருந்த பொழுது, அவருக்காக வென்று தன்னை அர்ப்பணித்திருந்த பொழுது இப்படிப்பட்ட விடுதலை அவருடைய வாழ்க்கையிலே வந்ததை நாம் அங்கே காணக்கூடியதா இருக்கிறது. அதே காரியத்தை இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்ய வல்லவராயிருக்கிறார். அதாவது நாம் கட்டப்பட்டிருக்கின்ற பொழுது, நாம் அடைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அந்த காரியங்கள் தானாகவே நம்மை விட்டு அகன்று போகத்தக்கதாக, தானாகவே அப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுதலையாகத்தக்கதாக தேவன் நமக்கு அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, இது நம்மை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு காரியம் அல்லவா? ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தேவன் இன்று நமக்கு உண்டு என்ற நம்பிக்கையோடு கூட நாம் முன்னோக்கி போவோமா? தொடர்ந்து ஒரு பாடலுக்கு பின்பதாக நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாம் ஜெபிக்க போகின்றோம். அந்த நேரத்திலே நீங்கள் என்னோடு கூட இணைந்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
உனக்கொரு நண்பன் இல்லை என்று ஏங்குகின்றாயோ இப்பூமியிலே? உனக்கொரு நண்பன் இல்லை என்று ஏங்குகின்றாயோ இப்பூமியிலே?
அன்னையைப் போலே ஆதரிப்பார், அல்லும் பகலும் காத்திடுவார். அன்னையைப் போலே ஆதரிப்பார், அல்லும் பகலும் காத்திடுவார். நல்லரணும் கோட்டையும் துணையுமாவார், அண்டிக்கொள் அவரை தேற்றிடுவார். நல்லரணும் கோட்டையும் துணையுமாவார், அண்டிக்கொள் அவரை தேற்றிடுவார். உனக்கொரு நண்பன் இல்லை என்று ஏங்குகின்றாயோ இப்பூமியிலே. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் தேவன் உன்னை கைவிடவே மாட்டார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் தேவன் உன்னை கைவிடவே மாட்டார். தம் கரங்களில் உன்னை வரைந்து வைத்தே தவறாமல் உன்னை நடத்திடுவார். தம் கரங்களில் உன்னை வரைந்து வைத்தே தவறாமல் உன்னை நடத்திடுவார். உனக்கொரு நண்பன் இல்லை என்று ஏங்குகின்றாயோ இப்பூமியிலே. உற்றாரும் உன்னை வெறுத்திட்டாலும் உதறியே உன்னை தள்ளினாலும், உற்றாரும் உன்னை வெறுத்திட்டாலும் உதறியே உன்னை தள்ளினாலும், உன்னை படைத்தவர் துணையாய் இருக்கையிலே பதறாமல் முன்னே சென்றிடுவார்.
உன்னை படைத்தவர் துணையாயிருக்கையிலே பதறாமல் முன்னே சென்றிடுவாய். உனக்கொரு நண்பன் இயேசு உண்டு, ஏங்காதே மனமே இப்பூமியிலே. உனக்கொரு நண்பன் இயேசு உண்டு, ஏங்காதே மனமே இப்பூமியிலே.
ஆமன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு நமக்கு ஒரு நண்பனாக இருக்கிறார். ஆகவே நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நம்மை ஆபத்து வேளையிலே கைவிடுவாரா? நிச்சயமாக இல்லை. ஆகவே அவரை நம்பிக்கொண்டு நாம் முன்னோக்கி போகலாம். ஆகவே இப்பொழுது அவருடைய நாமத்திலே நாம் தேவனை நோக்கி பார்ப்போமா? ஆமெங்கள் பரம தகப்பனே, ஐயா, எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு எங்களோடு கூட இருக்கின்றபடினாலே அப்பா, அவர் நிமித்தமாக நாங்கள் எவ்வளவு தைரியமாக முன்னோக்கி போக முடியும். தகப்பனே, அக்கினி நடுவிலே போடப்பட்ட அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களோடு கூட எங்களுடைய ஆண்டவராகிய இயேசுவும் கூடவே இருந்தார் என்று நாங்கள் பார்க்கின்றோமே. ஆகினாலே நிச்சயமாக அப்பா, வேதனை கூடாக போகிற பொழுது, கஷ்டங்கள் கூடாக போகிற பொழுது ஆண்டவராகிய இயேசு எங்களோடு கூட இருப்பதினாலே நாங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. அதாவது அவர் எங்கள் சார்பாக எல்லாவற்றையும் செய்து முடித்த ஆண்டவராயிருக்கிறாரே. ஆகவே அவர் நிமித்தமாக எங்களுக்கு எப்பொழுதும் ஜெயம்தானே ஆண்டவரை வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவே இதோ என்னோடு இணைந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் அவர்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கூடாக போய் போனாலும், எப்படிப்பட்ட வேதனை கூடாக போய்கொண்டிருந்தாலும், இதோ இந்த நேரத்திலே அவர்கள் உற்சாகம் அடையட்டும் ஐயா. தகப்பனே, நீங்கள் தாமே உங்களுடைய பிரசன்னத்தினாலே இவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியாக இந்த நேரத்திலே இவர்களை உங்களுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆம் பரம தகப்பனே, அந்த பேதுருவை போல இவர்கள் காணப்படட்டும். அதாவது சூழ்நிலை எப்படித்தான் இருந்தாலும் அப்பா, அதன் நடுவிலே சமாதானத்தோடு கூட நித்திரை செய்யக்கூடிய அந்த பலன் இந்த அடியார்களுக்கு கிடைக்கட்டும் ஐயா. ஏனென்றால் அது அவருடைய விசுவாசத்தை பிரதிபலிக்க முடியும் அல்லவா? ஆகினாலே பரம தகப்பனே, அப்பா, நாங்கள் விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் அல்லவா? ஆகினாலே பரம தகப்பனே, இதோ தங்களுடைய உலகம் இந்த நேரத்தில் ஒரு இருண்டு போன ஒரு உலகமாக காணப்படுகின்ற பொழுது, இதோ இந்த அடியார்கள் ஒவ்வொருவரும் விசுவாசத்தினாலே அந்த விதமான நிலைமையிலிருந்து தாங்கள் விடுதலை அடைய முடியும் என்று அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாகட்டும் பரம தகப்பனே. ஏனென்றால் எங்களுடைய ஆண்டவராகிய இயேசுவின் நிமித்தமாக எங்களுக்கு எப்பொழுதும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம் அல்லவா? ஆகினாலே பரம தகப்பனே, இதோ என்னோடு இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு அடியாருடைய வாழ்க்கையிலும் ஐயா தானாகவே திறக்கப்பட போகிற அந்த கதவுக்காக நாங்கள் உங்களை நன்றியோடு கூட உங்களை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. தானாக கழன்று விழுகின்ற அந்த கட்டுகளுக்காக உங்களை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பரம தகப்பனே, இதோ இந்த அடியார்கள் ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் இந்த சத்தியத்தினாலே பலப்படுத்தப்படட்டும். அதாவது எங்களுடைய ஆண்டவர் இப்படிப்பட்டவர் என்று சொல்லி அப்பா இவர்கள் ஒவ்வொருவரும் தைரியமாக இருக்கட்டும். பரம தகப்பனே, சோர்ந்து போக வேண்டாம் ஐயா. ஆமாப்பா, நிச்சயமாக நாங்கள் நம்பியிருக்கிற எங்களுடைய ஆண்டவர் எங்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டீர்கள். நாங்கள் நம்பியிருக்கிற எங்களுடைய ஆண்டவர் ஒரு பொழுதும் எங்களை கைவிடுகிற ஒரு தேவன் அல்ல என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகினாலே பரம தகப்பனே, அந்த நம்பிக்கையிலே இதோ இந்த அடியார்கள் ஒவ்வொருவரும் முன்னோக்கி போகத்தக்கதான பலத்தை இந்த வேளையிலே நீங்கள் கொடுக்கின்ற தயவுக்காய் உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். பரம தகப்பனே, பொறுப்பெடுத்துக் கொண்ட தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த காரியங்கள் அனைத்தையும் எங்களுடைய ஆண்டவராகிய இயேசுவினாலே நாங்கள் ஏறெடுத்து நிற்கிறோம் எங்கள் நல்ல பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, மறந்து போகாதீர்கள். நிச்சயமாக தானாக நம்முடைய பிரச்சனைகள் தீரத்தக்கதான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு அருள வல்லவராயிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதித்து நன்றியோடு கூட விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே. ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதி.